வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவோடாக இணைந்திருக்கின்றோம். பலாலி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக விஸ்தரிக்கப்படாமை மற்றும் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக ரீதியான துறைமுகமாக செயல்படுத்துவது தொடர்பில் இந்தியாவின் அழுத்தத்தை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்குவது தொடர்பில் தமிழ் பிரதிநிதிகள் தலையீட்டில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அங்கம் வகிக்கும் கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றாக இணைந்து இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்திப்பதற்கு ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. குறித்த சந்திப்புல பல விடயங்கள் பேசப்பட போவதாக சொல்லி இருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற 23ஆம் தேதி கொழும்புல வைத்து சந்திப்பதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலைகள் இயக்கத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகிறது. 6 கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றாக தயாரித்த மனு இந்திய உயர்ஸ்தானிகரிடம் கையளிக்கப்பட இருக்கிறது. மாகாண சபை தேர்தலாக விரைவாக நடத்துமாறு இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதோடு நிலையான சமஷ்டி தீர்வினை அடைவதற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு அவசியம் பற்றியும் கலந்துரையாடப்பட உள்ளதாக அங்கு சொல்லி இருக்கின்றார்கள். இந்த ஆண்டு உயர்ஸ்தானிகருடன் பேசப்படுகின்ற விடயங்கள் மனு வடிவில் தயாரிக்கப்பட்டு 6 கட்சிகளின் தலைவர்களின் கையொப்பத்துடன் அவரூடாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கையளிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இம்மாத இறுதிக்குள் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவு இந்தியாவுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் இன்னொரு புறம் இடம்பெற்று வரும் நிலையில் தமிழ் கட்சிகளின் முக்கிய சந்திப்பு, அதாவது முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சம்பவம் இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை தாண்டி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது ஆட்சி காலத்தில் அரச நிர்வாகத்துக்குள்ள sri Lanka படை அதிகாரிகளை நியமித்து ஆட்சியை கொண்டு சென்றது போல தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் செயற்படுகின்றாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு sri Lanka ராணுவ அதிகாரி கேர்னல் OR ராஜசிங்கவை நியமிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பரிந்துரையை அரசியலமைப்பு போன்றவை நிராகரித்திருக்கிறது. சபாநாயகர் தலைமையில் கூடிய அரசியலமைப்பு பேரவையின் கூட்டத்தில் இந்த பரிந்துரை நிராகரிக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு இதற்கு முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரைத்ததாகவும் அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருக்கிறது. படை அதிகாரிகளை அரசு நிர்வாகத்துக்குள் கொண்டு வரும் தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதையும் தாண்டி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் குறித்த கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி வருவதாகவும் அதற்காக கட்சியின் தேசிய சபையை கூட்டுமாறு கட்சியின் தலைவருக்கு அறிவித்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஜீவன் தொண்டமான் இந்த விடயம் தொடர்பில் எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பும் இதுவரையில் வெளியிடவில்லை. இந்த நிலையில் இந்த கட்சி பிரதிநிதி தலைவர் கணபதி கனகராஜை எமது ஊடகம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது எந்தவித உண்மைத்தன்மையும் இல்லை என அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு தலைமை பதவி வகிக்கும் அக்கரப்பத்தனை பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் முன்மொழிவு தோற்கடிக்கப்பட்டதை அடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தற்போதைய தலைவர் செந்தில் தொண்டமான் மற்றும் கட்சியின் செயலாளர் ஜீவன் தொண்டமானுக்கிடையே தொலைபேசி மூலம் வாக்குவாதம் ஏற்பட்டிருப்பதாக சில ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்குது. குறித்த வாக்குவாதத்தின் விளைவாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் செயலாளர் பதவியிலிருந்து ஜீவன் தொண்டமான் விலக்கு தீர்மானித்திருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மூத்த பிரதி தலைவர் ஒருவரை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. தலவாக்கலை லிதுல நுவரெலியா நகராட்சி மன்றம், ககுரங்கெத்த வலப்பனை மற்றும் கொத்மலை ஆகிய உள்ளூராட்சி நிறுவனங்களில் உள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் கவுன்சிலர்களுக்கு அரசாங்கத்துக்கு வழங்கும் ஆதரவிலிருந்து விலகுவதற்கான கடிதங்களை வழங்குமாறு கட்சியின் பொதுச் செயலாளர் கோரிக்கை விடுத்திருப்பதாக இந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பரவி வருகின்ற இந்த செய்திகளில் எந்தவித உண்மை தன்மையும் இல்லை என்றும் இது ஒரு உத்தியோகபூர்வமற்ற செய்தி என்ற விடயத்தையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் பிரதி தலைவர் கணபதி கனகராஜ் மேலும் சொல்லி இருக்கின்றார். இதையும் தாண்டி கிரீக்ஸ் பரிவர்த்தனை மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கை எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதிக்கு மீண்டும் விசாரணை செய்வதற்கு அழைப்பாணை அழைத்து அங்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு. இந்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அவர் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதுதான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இதே போன்று சட்டமாதிபர்னால வழக்கு தொடர்பான சில ஆவணங்கள் பிரதிவாதி தரப்பு சட்டத்தாரணிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த நீதிபதி இந்த வழக்கை மீண்டும் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அழைக்குமாறு உத்தரவிட்டார். இந்த நாட்டு ரக்பி விளையாட்டை மேம்படுத்துவதாக கூறி இந்தியாவின் கிரிக்ஸ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாய் வரும் பணத்தை பெற்று குற்றவியல் நம்பிக்கை மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தி சட்டமா அதிபரான நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்துல ஊழலுக்கு எதிராக குரல் அமைப்பின் செயற்பாட்டாளராக தற்போதைய அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கோப்புகள் சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கமைய தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆளுங்கட்சிக்கு வந்த பின்னர் சட்டமா அதிபரால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்க இன்னொரு பக்கம் இலங்கையில் மிகப்பெரிய இடர் வருகின்ற போது மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு பாதுகாப்பு படைகளுக்கு சரியான பயிற்சி இல்லை என்பதை இந்த பேரிடர் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது என இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அமெரிக்காவினதும் இந்தியாவினதும் மற்ற ஏனைய நாட்டு படைகளிடம் வந்து தான் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அத்தியாயம் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டி காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் தான் அவர் இந்த விடயங்களை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய இடர் மற்றும் அதனுடான விளைவுகள் மக்களை பெருமளவு பாதித்திருக்கு. குறிப்பாக இந்த நாடு சரியான முறையில் பேணவில்லை. இயற்கைக்கான பாதுகாப்புகளையும் முன்னறிவிப்புகளையும் இந்த நாட்டினுடைய தலைவர் கடந்த காலங்களில் மேற்கொள்ளாமை தற்கால அரசாங்கம் முன்னேற்பாடுகளை மேற்கொள்கின்றமை இந்த அனர்த்தத்துக்கு மிக காரணம். ஒரு நாட்டினுடைய படை என்பது இராணுவம், கடற்படை, விமானப்படை, காவல்படை என்பது ஒரு இடர் வருகின்ற போது எவ்வாறு செயல்படுத்துதல் என்ற முழுமையான பயிற்சியும் பங்கையும் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டில் அவர்கள் செயற்பட்டிருந்தாலும் கூட இந்த செயற்பாடுகளுக்குரிய திறன் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்தி காட்டுகிறது என்ற விடயத்தை சிவஞானம் ஸ்ரீதரன் சொல்லி இருக்கின்றார்.
இடருக்கூடான அதற்கு பின்னான விளைவுகள் என்பது மக்களை பெருமளவிலே பாதித்திருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னது போல இயற்கையை இந்த நாடு சரியான முறையில் பேணவில்லை. இயற்கைக்கான பாதுகாப்புகளையும் முன்னறிவிப்புகளையும் இந்த நாட்டினுடைய தலைவர்கள் கடந்த காலங்களில் மேற்கொள்ளாமையும், இக்காலத்தில் இருந்த அரசாங்கத்தினுடைய சில முன்னேற்பாடு நடவடிக்கைகள் நடைபெறாமல் போனமையும் இந்த பேரிடருக்கான மிகப்பெரிய காரணங்களாக அமைந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய இடர் வருகிற பொழுது மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு அல்லது மனித உயிர்களை பேணுவதற்கும் அழிவுகளிலிருந்து பாதுகாப்பதற்கும் படைகளுக்கான பயிற்சி இல்லை என்பதை இந்த பேரிடர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய படைகள், இந்தியாவினுடைய படைகள், ஏனைய நாட்டு படைகள் வந்துதான் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கிறது என்ற அந்த அத்தியாயம் இந்த நாட்டிலே புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே ஒரு நாட்டினுடைய படை என்பது இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீஸ் என்பது ஒரு இடர் வருகிற பொழுது எவ்வாறு செயல்படுதல் என்பதற்கான முழுமையான பயிற்சியையும் பங்கையும் கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த நாட்டில் அவர்கள் செயல்பட்டிருந்தாலும் கூட அந்த செயல்பாட்டிற்குரிய திறன் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதைத்தான் இந்த கடந்த நாட்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. நாட்டினுடைய தென்பகுதிகளில் ஏற்பட்ட அழிவுகளுக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம், செயல்பாடுகள் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களிலும், யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களிலும் அதனுடைய வேகம் மிக குறைவானதாகவே இருக்கிறது. நான் அண்மையிலே நெடுந்தீவுக்கு பயணம் செய்திருந்தேன். நெடுந்தீவு மக்கள் தங்களுடைய அழிவை சொல்லி கண்ணீர் விட்டார்கள். அவர்களுடைய தெரிவுகள், அவர்களுக்காக வழங்கப்பட இருந்த உதவித்தொகைகளை கூட நிறுத்திவிட்டார்கள் என்ற செய்தியை எனக்கு முன்னாலே அவர்கள் கண்ணீரோடு சொன்னார்கள். அவருடைய தொலைத்தொடர்பு வசதிகள் இருக்கவில்லை, அவர்களுக்கான போக்குவரத்து வசதி இல்லை. இப்பொழுதும் கூட நெடுந்தீவுக்கான ஒரு போக்குவரத்து வசதி சீரானதாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களுக்கான நில போக்குவரத்தும் கூட பாதைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எழுவதீவு, நயினாதீவு போன்ற இடங்களிலே வாழுகின்ற, அனலதீவிலே வாழுகின்ற மக்கள் மிகப்பெரிய அளவான நெருக்கடிகளை சந்தித்தார்கள். ஆகவேதான் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த பகுதிகளில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் என்பதும் மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட வேண்டியது. ஜனாதிபதி அடிக்கடி உரையாற்றுகிறார், சொல்லுகின்றார். ஆனால் ஜனாதிபதி சொல்லுகின்ற ஜனநாயகம், பெருந்தன்மை, மக்களுக்கான செயல்பாடுகள் என்பது மிகப்பெரிய கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுகின்றது. உங்களுடைய இந்த அரசினுடைய கட்சி சார்ந்தவர்கள், NPP சார்ந்தவர்களே அராஜகம் பண்ணுகின்ற அளவுக்கு நாட்டினுடைய நிலைமை மாறி இருக்கிறது.
ஆகவே உண்மையிலேயே நாட்டினுடைய நிலை இவ்வாறு இருக்கின்றது என்பதை இவர் எடுத்துச் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதையும் தாண்டி அவசர அவசரமாக நேற்று நாளிலும் இன்றும் நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெறப் போகின்றது. ஆகவே என்ன நடக்கப் போகின்றது, இன்றைய அமர்வில் எதை பற்றி பேசப் போகின்றார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.